Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
DIG Varunkumar தொடர்ந்த அவதூறு வழக்கில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விசாரணைக்கு ஆஜராகாமல் இருப்பது ஏன் என திருச்சி நீதிமன்ற நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் தினேஷ். வணக்கம் தினேஷ், இந்த செய்தியினுடைய முழு பின்னணி என விவரங்களை பதிவு பண்ணுங்க. ஏன் இன்றைய தினம் சீமான் ஆஜராக வரவில்லை? அது தொடர்பாக அவர் தரப்பிலிருந்து விளக்கம் ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கா?
வணக்கம். அதாவது திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் மற்றும் அவரது குடும்பத்தினரை பற்றி சமூக வலைதளங்களில் அவதூறு கருத்துக்களை தெரிவித்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து பல்வேறு செய்தியாளர் சந்திப்புல தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை வெளியிட்ட நிலையில அது தொடர்பாக வருண்குமார் வந்து திருச்சி நீதிமன்றத்தில் வந்து வழக்கு ஒன்றை தொடர்ந்தார். இந்த வழக்கானது குற்றவியல் நீதிமன்றம் எண் 4 வந்து விஜயா முன்னிலையில், நீதிபதி விஜயா முன்னிலையில் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. கடந்த முறை வந்து ஆஜராகுமாறு தெரிவித்த நிலையில் கடந்த மாதம் வாதத்தின் போதும் சீமான் வந்து ஆஜராகவில்லை. அடுத்து வரக்கூடிய விசாரணையின் போது நிச்சயமாக ஆஜராகுவார் என்று அவருடைய தரப்பு வழக்கறிஞர்கள் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில இன்றைய தினம் இந்த வழக்கானது விசாரணைக்கு வந்தபோது டிஐஜி வருண்குமார் மட்டுமே ஆஜராகினார். ஆனால் சீமான் வந்து ஆஜராகவில்லை. அவர் சார்பாக அவருடைய வழக்கறிஞர்கள் வந்து ஆஜராகினார். அப்போது சீமானுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் இன்றைய தினம் ஆஜராகவில்லை என மனுவாக தாக்கல் செய்திருந்தனர். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளாத நீதிபதி ஏன் ஆஜராகவில்லை, அவர் ஆஜராகுவாரா மாட்டாரா என நீங்கள் கேட்டு சொல்லுங்கள் என வந்து நீதிபதி வந்து தற்போது எச்சரிக்கை தெரிவித்துள்ளார். இது கடைசி வாய்ப்பு, அவருக்கு ஏற்கனவே பல முறை வந்து இது போன்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணைக்கு அவர் ஆஜராகவில்லை என்றாலும் இந்த வழக்கு விசாரணையானது தொடர்ந்து நடைபெறும் என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இந்த விசாரணையானது தொடர்ந்து நேரம் குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
நன்றி தினேஷ் உங்களுடைய தகவல்களுக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.